எமில் ஜெபசிங் அண்ணனுக்கும் எனக்கும் நடந்த ஒரு சம்பவத்தில் அது ஒரு சரித்திரம் என்று சொல்ல வேண்டும். நாகலாபுரம் என்கிற இடத்துல மூன்று நாட்கள் கூட்டம். கடைசி நாள் கூட்டத்தில் மட்டும்தான் எமில் ஜெபசிங் அண்ணன் பங்கு பெறுறாங்க. பேட்ரிக் அண்ணன்ட்ட பட வேண்டிய கோபத்தை நான் உங்ககிட்ட காமிச்சிட்டேன், நான் அப்படி நடந்திருக்கவே கூடாது. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் மூன்றாவது முறையாக சீடர்களுக்கு தரிசனமான போது பேதுருவை உருவாக்குவதற்கு, பேதுருவை முழுமையாக்குவதற்கு இயேசு சுவாமி ஒரு ஸ்பெஷல் எஃபர்ட் எடுக்கிறார். அவங்கள தனியாக கூட்டு போய் என்னை நேசிக்கிறாயான்னு கேட்டு, ஆமாம் ஆண்டவரே உம்மை நேசிக்கிறேன்னு சொல்லி கடைசியில் மூணாவது முறை கேட்கும்போது எல்லாவற்றையும் அறிவீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் அறிவீர் என்று இயல்பாகவே அவனை மன்னித்து, இயல்பாகவே மன்னிப்பு தேவை என்கிற சூழ்நிலைக்கு அவனை கொண்டு வந்து இப்படி ஒரு பெரிய சரித்திர நிகழ்வை அதில் பார்க்குறோம். அதே மாதிரி எமில் ஜெபசிங் அண்ணனுக்கும் எனக்கும் நடந்த ஒரு சம்பவத்தில் அது ஒரு சரித்திரம் என்று சொல்ல வேண்டும். நாகலாபுரம் என்கிற இடத்துல மூன்று நாட்கள் கூட்டம். கடைசி நாள் கூட்டத்தில் மட்டும்தான் எமில் ஜெபசிங் அண்ணன் பங்கு பெறுறாங்க. அன்றைக்கு ஒரு Missionary பிரதிஷ்டை, மாலையில் ஒரு சிறப்பு கூட்டம். இப்போ சிறப்பு கூட்டத்துக்காக நம்மெல்லாம் ஜெபம் பண்ணுவோம் தம்பி அப்படின்னு எங்களை பருத்தி காட்டுக்கு கூட்டிட்டு போகிறாங்க. பருத்தி காடுன்னா தெரியுதா?
ஆ தெரியும்.
பருத்தி காட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. நல்ல கரிசல் மணல், அதில் வட்டமாக அந்த Missionary ட்ரெயினிஸ் இருக்காங்க. அப்புறம் அலுவலகத்துலேருந்து நான் வந்திருக்கேன். இன்னும் ஒரு சில அந்த FMBB யில் உள்ள தூத்துக்குடி பட்டணத்தில் உள்ள லீடர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இன்றைக்கு இரவு கூட்டத்தில் பெரியதோர் ஆசீர்வாதம் வரணும், அதுக்கு முதல்ல நம்மளை ஆயத்தப்படுத்தணும், அதுக்காக நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம்னு அண்ணன் சொல்கிறாங்க. எல்லாரும் முழங்கால் படிக்கிட்டு இருக்கிறோம், ஜெபம் போயிட்டுருக்கு. யாரோ என் தோளை தொடுவதாக உணர்வு பட்டு பின்னால் திரும்பி பார்த்தா எமில் அண்ணன், தம்பி ஒரு நிமிஷம் கொஞ்சம் வாங்கன்னு சொல்லி தனியாக கூப்பிட்றாங்க. கொஞ்சம் தனியாக கூட்டிகிட்டு போய் உடனே அண்ணனுடைய கண்ணில் ஒரே கண்ணீர். அண்ணன் என்னென்ன மன்னிக்கணும், என்னாச்சு அப்படின்னு. இல்லை தம்பி நீங்கள் என்னை மன்னிக்கணும் அப்படின்னாங்க. நாங்கள் நான் என்னென்ன உங்களை மன்னிக்கணும் அப்படின்னு.
இல்லை, நீங்கள் அன்னைக்கு ட்ரெஷர் ஆஃபீஸிலேருந்து, பேட்ரிக் அண்ணன் ஆஃபீஸிலேருந்து ஒரு பில் கொண்டு வந்தீங்க. நான் கொடுத்த பில்லை அண்ணன் திருப்பி அனுப்பிட்டாங்க, அதில் சிலதெல்லாம் கட் பண்ணி. அப்போது அண்ணன் என்கிட்ட டைரெக்டாக ஃபோனில் இதை பற்றி ஒன்றுமே சொல்லலை, அதை உங்கள் கையில் கொடுத்து அனுப்பிட்டாங்க. அப்போ நான் உங்ககிட்ட ரொம்ப கோவப்பட்டேன், பயங்கரமாக பேசிட்டேன். பேட்ரி பேட்ரிக் அண்ணன்ட்ட பட வேண்டிய கோவத்தை நான் உங்ககிட்ட காமிச்சிட்டேன். நான் அப்படி நடந்திருக்கவே கூடாது. நீங்கள் போனதுக்கப்புறம் அக்கா ஆனந்தி, அவங்களுடைய மனைவி ஆனந்தி அக்கா கூட ரொம்ப வருத்தப்பட்டாங்க. தம்பி இதில் என்ன பண்ணுவாங்க, தம்பி எதுக்கு இப்படி கோவப்பட்டு வருத்தப்படுத்துனீங்க? அதனால் இன்றைக்கு நான் தைரியமாக கூட்டத்தில் பேசணுன்னா நீங்கள் என்ன மன்னிக்கணும். ரெண்டு பேரும் கட்டி பிடித்து அழுதோம். மன்னிப்புங்கிற வார்த்தை வரல, கண்ணீர் என்கிற வார்த்தை தான் மன்னிப்பாக இருந்துச்சு. ஸோ அன்றைக்கு ஒரு பெரிய எழுப்புதல் அந்த கூட்டத்தில், இரவு கூட்டத்தில். ஆனால் தலைவனாக இருந்தாலும் சரி, சீடனாக இருந்தாலும் சரி, ஒருவரை ஒருவர் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்பது தான் எபேசியர்களது நிருபம் ஐந்தாவது அதிகாரத்தில் பவுல் சொல்லுகிற கூற்று. ஆக நானும் என்னுடைய மனைவியை மன்னிக்க வேண்டும், என்னுடைய மனைவி என்னை மன்னிக்க வேண்டும். அதே போல் தலைவன் சீடன் என்கிற உறவிலேயும் இது இருக்க வேண்டும். இது ஒரு வடுவாகவோ ஒரு காயமாகவோ ரெண்டு பேரில் ஒருவர் மனதில் கூட இருக்கக்கூடாது. அது சரிப்படுத்தப்பட வேண்டும் என்றால் ரெண்டு பேருடைய அந்த ஒருங்கிணைப்பும் ஒருமனப்பாடும் ரொம்ப அவசியமானது. இன்றைக்கு எழுப்புதல் தாமதிப்பதற்கு காரணங்களில் இவைகளிலும் ஒன்று.